Super star Rajinikanth அவர்கள் பார்த்தீங்கன்னா தற்போது Coolie படப்பிடிப்பில் ரொம்பவே பிஸியாக இருக்காரு. இதனுடைய படப்பிடிப்பு தற்போது சென்னையில் ஒரு சில இடங்களில் நடைபெற்று வருவதாகவும் அடுத்த கட்ட படப்பிடிப்பு பேங்காக்ல நடைபெற உள்ளதாகவும் அண்மையில் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்தித்து தெளிவான பதில் ஒன்றை கொடுத்திருந்தாரு. இது நடந்து பார்த்தீங்கன்னா தற்போது கொஞ்சம் பிரேக் எடுத்திருக்காராம். அதாவது ஒரு வாரம் Coolie படப்பிடிப்புல இருந்து அவர் பிரேக்குமே எடுத்திருக்காரு. யோகா மையத்திற்கு சென்றிருக்காரு. அப்போது அங்கிருந்து ஒரு வீடியோ ஒன்றை கூட வெளியிட்டிருந்தாரு. என்னுடைய மன நிம்மதிக்கும் என்னுடைய சரியான முடிவுகளுக்குமே யோகா ஒரு நிரந்தர தீர்வாக அமைஞ்சது. நீங்களுமே யோகா பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அந்த யோகா மையத்தை பத்தி புகழ்ந்து தள்ளியுமே இருந்தாரு. ஸோ இதனடுத்து பாத்தீங்கன்னா தற்போது சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களுக்கு சௌந்தர்யா, ஐஸ்வர்யா ஆகிய 2 மகள்கள் இருக்காங்க. சௌந்தர்யா அவங்களுக்கு பாத்தீங்கன்னா முதல் கல்யாணம் அந்த அளவிற்கு சரியாக போகல. தற்போது அவங்க இரண்டாவது கல்யாணம் செய்து கொண்டு சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ ஐஸ்வர்யாவுடைய வாழ்க்கையுமே கிட்டத்தட்ட அப்படிதான். ஐஸ்வர்யா பாத்தீங்கன்னா நடிகர் தனுஷ் அவர்களை திருமணம் செய்து கொண்டாங்க. ஸோ இவங்களுக்கு பாத்தீங்கன்னா யாத்ரா, லிங்கா ஆகிய 2 மகன்கள் இருக்காங்க. இருந்த போதிலுமே கடந்த 2 வருடத்திற்கு முன்னாடி இவங்க டிவோர்ஸ் அறிவிச்சாங்க. டிவோர்ஸ் அறிவித்தது மட்டும் இல்லாம இவங்களுக்கு கடைசியாக அதாவது ஒரு 4 மாசத்திற்கு முன்பு தான் அதிகாரப்பூர்வமாக நீதிமன்றத்தால விவாகரத்து பெறப்பட்டது. ஸோ இந்த நிலையில தற்போது சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் ஐஸ்வர்யாவிற்குமே இரண்டாவது திருமணம் செய்து வைக்க போவதாக ஒரு தகவல் வெளியாக இருக்கு. கிட்டத்தட்ட வேலைகள் அனைத்துமே முடிந்துவிட்டதாம். கூடிய விரைவிலேயே திருமண தேதியை அறிவிக்க உள்ளதாக செய்திகளுமே கிடைச்சிருக்கு. இது போன்ற செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Seithi Thuligal சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.